சூரியன், சந்திரன், அக்னி தேவன் மூன்று பேரும் சிவபெருமானுக்கு மூன்று கண்களாக விளங்குகிறார்கள். அக்னியிலே தோன்றினவர் ஸ்கந்த கடவுள். அவர் வரலாற்றினை உரைப்பது ஸ்கந்த புராணம். சூரியனே வலது கண்ணாக இருக்கிறான் இறைவனுக்கு. அதான் சூரிய வம்ச பரம்பரை வரலாறுகளை சொல்லுவது ராமாயணம். சந்திரனே சுவாமிக்கு இடது கண்ணாக இருக்கிறான் சிவபெருமானுக்கு. சந்திர வம்ச வரலாறுகள் மகாபாரதம். ராமாயண காலத்திலே ராமபிரான் அவதாரம் முடித்துவிட்டு ஸ்ரீ வைகுந்தம் புறப்படுகிற பொழுது ஆஞ்சநேயரையும் உடன் அழைத்தார். வரமறுத்த ஆஞ்சநேயர், சுவாமி ஏதாவது அடியேனுக்கு நாலு வார்த்தைகள் உபதேசங்கள் செய்துவிட்டு செல்லுங்கள் அப்பா, அடுத்த அவதாரத்திலே உனக்கு உபதேசிக்கிறேன் என்று. மகாபாரத காலத்தில் கிருஷ்ணனா அவதாரம் செய்த பெருமாள் கீதை உபதேசம் செய்கிற பொழுது ஆஞ்சநேயருக்கு உபதேசம் செய்கிற ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொண்டார்.